ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to my channel. நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle உடைய சேனல். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள், ஆடி மாதம் நாலாவது வெள்ளிக்கிழமை. அதே சமயத்தில் வரலட்சுமி விரதம், வரலட்சுமி பூஜை எல்லாம் ரொம்ப சிறப்பாக எல்லார் வீடுகள்லேயும் ரொம்ப சிறப்பாக செய்கிறீங்க. அதே போல் தான் இன்றைக்கி காவேரிப்பட்டினம் சண்முக செட்டி தெருவில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ பூங்காவனத்தம்மன் திருக்கோயில்லையும் வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி நோம்பெல்லாம் நல்லா செய்கிறாங்க. ஆடி போகிறதுக்கு எல்லோரும் வளையல்கள்லாம் கொடுத்து வளையல் அலங்காரம்லாம் பண்ணாங்க. அந்த வளையல் மாங்கல்யம் எல்லாம் இன்றைக்கி இது பண்ண போகிறாங்க. அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரை பூஜை நடத்துகிறாங்க. அதனுடைய பூவெல்லாம் நீங்களே அர்ச்சனை பண்ணி அந்த அர்ச்சனை பூவெல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு வீட்டில் பூஜை ரூமில் வைக்கணும். அதெல்லாம் ரொம்ப நல்லது. லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் வீடுகளில். அதனால் எல்லோரும் வந்து கலந்துக்கங்க பூஜைங்களெல்லாம். வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லா சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. பூங்காவனத்தம்மன் திருக்கோயிலில் இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இந்த சுக்கிரவார பூஜை, அப்புறமேலு வரலட்சுமி நோன்பு எல்லாம் ரொம்ப சிறப்பு அலங்காரங்கள்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கு செ செய்கிறாங்க. அதை தான் இந்த வீடியோ மூலிமா நீங்கள்லாம் பார்க்க போகிறீங்க. முடிஞ்ச அளவு இந்த கோயிலுக்கு எல்லோரும் வந்து அம்மனுடைய அருளை பெற்று செல்லுங்கள். முடியாதவங்க வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அம்மன். அதனால் எல்லோரும் வந்து கலந்துக்கங்க. அவ்வளோதான் மக்களே, வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள். நன்றி, வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பாய் பாய்.
மகஹாவம் ஜனஹாவம் தபஹ மோகம் சத்யம் தத்சவித்ருப்ரேஹன்யம் பர்கோ தேவர்ஷதிமஹி धियो यो नः பிரச்சோதயாः தேவமபச்சுரசம் அமிர்த பிரம்ம பூர்வபர்ஸ்வரோ. மமோபாக்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீஹ பார்வதி பரமேஸ்வராజ్ఞः ஸ்ரீஹ பார்வதி பரமேஸ்வர பிரத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணா द्वितीयप्रार्थे श्वेतपराकल्पे दैवस्पद वन्वन्तरे अष्टाविंशतमे कलियुगे प्रथमादे झम्मत्वे भारतवर्षे प्रथखण्डे मेरुः दक्षिणे भारते स्वगात् अस्मिन् वर्धमान व्यवहारिके प्रथमादीनां षट्टे संवत्सराणां मध्यादीः विश्वावसुनाम संवत्सरे विशेषणे विशेषमासे विशेषभक्ति शुभाभ्यां सुकृतो होतिः पुण्यतिथिः पुण्यनक्षत्रादि पुण्यमासकादि समुक्तायाम् अस्यां षड्गुण सकलगुण एवं गुण विशेषणवृट्टायां वर्धमानायां गोत्रोद्भवस्याः ஏககோத்ரோத்பவஸ்யாः யாபியோः சர்வேஷாதி சககுடும்பஸ்யாः மகாதேவ்யாः புங்காவனத்தம்பிகா சமேத தாண்டேஸ்வர சிவாலயஸ்யாः மகாதேவி ஆலயஸ்யாः பக்தஜனாதீः உபயகர்த்தானாं தர்மகர்த்தானாம் உபயகர்த்தானாம் தனகர்த்தானாம் தானியகர்த்தானாம் மனோவாஞ்சிதாதீः भक्तजनामाभयोः सर्वेषां सहकुटुम्बस्याः क्षेमस्थैर्य धैर्य वीर्यविजय आयुरारोग्यैश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं धनगणवस्तुवाहनादि अष्टैश्वर्य शतवर्ष आयुष अभिवृद्धि सिद्ध्यर्थं सकलकार्येषु जयप्राप्त्यर्थं दर्डावट्टादि अनुकूलता सिद्ध्यर्थं धनधान्यादि अभिवृद्धि सिद्ध्यर्थं महालक्ष्मी आदि अष्टलक्ष्मी परिपूर्ण कृपाकटाक्षेण बलप्राप्त्यर्थं कुलदेवता कैङ्कर्यवर्तन सिद्ध्यर्थं सुमङ्गल्यानां दीर्घ सुमङ्गल्या सिद्ध्यर्थं सुमङ्गल्यानां गृहस्थाः महादेव्यम्बिकाः पुंगावनत्तम्बिका समेत दाण्डेश्वर स्वामिनः परिपूर्ण कृपाकटाक्षेण बलप्राप्त्यर्थं पुण्यजनाख्यादिः भृगुवासन पुण्यकालादि अर्धजामकालादिः शुक्रवार भुजाञ्चकालादिः अद्य नाम करिष्ये महादेव्यम्बिकायै नमो नमः।
ஆ, அம்மா கிட்ட கொடு. கையில் அப்படியே வச்சுக்கோ, அவங்க சொல்லும்போது.
அம்பாள் நல்லா மனசை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி மனசுல நினைச்சுக்கோங்க. வீட்டில் எப்பயுமே தனம் தானியம் அபிவிருத்தி ஆகணும். லக்ஷ்மி கடாட்சியம் எப்பயுமே நிறைஞ்சிருக்கணும். தொழில் அமோகமாக நடக்கணும். உத்தியோகம் மேலும் மேலும் அடுத்தபடி உத்தியோக உயர்வெல்லாம் கிடைக்கணும்.
இந்த மாதிரி லக்ஷ்மி சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயமே சேர்ந்து வரணும் வீட்டுக்கு அப்படின்னு மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆலயமும் ஒரு ஆலய நிர்வாகம்ன்றது மிகப்பெரிய ஒரு கடினமான சவால் இன்னைக்கு இருக்கிற விலைய சூழ்நிலையில். ஆலயத்திற்கும் தேவையான பொருள் உதவிகள், நிதி உதவிகள், கைங்கரிய உதவிகள் எல்லாமே தேடி அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கே சுக்கிர கனக சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு கையில் இருக்கிற பூவை வந்து இந்த சேலையில போட்டுருங்க. அங்கேருந்து வராதிங்க, பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே பாஸ் பண்ணுங்க, அப்படியே பண்ணுங்க. ஒருத்தர் போட்டுக்காங்க, எடுத்துக்கலாம். சொல்லும் திவ்யைராபரணைர்பூஷிதே சௌக்யாத சௌக்யப்ரதே சிந்தூராருணபிந்து காந்தி வதனோ கேயூரஹாராதிபி மாணிக்கமௌலிஸ்புரத் தாராநாயக சேகரா மாபிம் பாணிभ्यां मणिपूर्णरत्नशशको रक्तोत्पलं बिप्रति सौम्यां रत्नगणस्थरक्तचरणां ध्यायेत् परामम्बिकाम्। ऐं क्रीं श्रीं ऐं क्रीं श्रीं महादेव्यम्बिकाय नमः। ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீமாத்ரே நமः. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீமாத்ர ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாருஷமத்யதா உத்யத்பான சகசிராபா சதுர்பாகோஷமன்விதா ராகத்ஸ்வரூபவாசாட்யா क्रोधाङ्काराङ्कुशोज्ज्वला मनोरूपेक्ष कोदण्डा पञ्चधन्मात्रदायका निजारुणा प्रभाभूर मज्जद्ब्रह्माण्डमण्डला चन्दगाशक पुन्नाग सौगन्धि कलसद्गजा भङ्गित्वयोज्ज्वला कर्पूरवीडि कामोद क्षमा कर्ष्य दिगन्तरा निजशल्लाप बाधुर्य विनिर्वर्चित कच्छपी मन्दस्मित प्रभापूर मज्जत्कामेश मानसा अनकाङ्गलित चाधुश्री शुभगश्री विराजिता धारूढ मन्त्रिणी परिसेविता गिरिचक्ररथारूढ दण्डनादा पुरस्कृता ज्वालामालिनि काक्षिप्त वह्निभ्रागार मध्यगा बण्डसैनवधोद्युक्त विदोद्युक्त शक्तिसेमा विभक्षिता नित्य पराक्रमटोप निशिक्षण समुक्षुता बण्डपुत्र वधोद्युक्त कुण्डलिनी विशुधन्तत्पसीतनी भवानी भवानागम्या भवारण्या कुटारिका भक्तिप्रिया भक्तिमूर्ति भक्ति सौभाग्यदायिनी भक्तिप्रिया भक्तिगम्या भक्तिवैक्षाभयावहा शाम्भवी शारदा रहा दुर्गमा दुर्गा दुर्गा।
हन्त्री सुखप्रदा दुष्टदूरा दुराचारचमणि दोषवर्जिता दोषवर्जिता सर्वज्ञा सर्व सर्वज्ञा चन्द्रा करुणा शमनादिघवर्जिता सरस्वती संस्कृमதி सर्वमंगला सत्प्रदा तपत्रयाग्नि सन्धप्त शमोत्कुलचन्द्रिका तरुणी तपसाराध्या तनुमध्यतमोपहा चित्शक्ति तत्पदा लक्ष्यत सिद्धेक्षारस्वरूपिणी स्वभन्तीतलवीभूत ब्रह्म ब्रह्मेन्द्र सन्निता पर पराशक्ति परासिद्धि रूप पश्यन्धि परदेवता मध्यमा वैखरी रूप भक्तमाना हंसिका कामेश्वर चन्द्रशूटा नपानन विग्रहाय नमः। निर्लेभाय नमः। कमलाय नमः। प्रकृते नमः। विद्यालक्ष्म्ये नमः। नवलक्ष्म्ये नमः। धान्यलक्ष्म्ये नमः। वीरलक्ष्म्ये नमः। विजयलक्ष्म्ये नमः। सौभाग्यलक्ष्म्ये नमः। अष्टलक्ष्म्ये नमः। धैर्यलक्ष्म्ये नमः। सन्धानलक्ष्म्ये नमः। षोडशा महालक्ष्मी नमः। महालक्ष्मी अम्बिकायै नमो नमः। नानाविध परिमलपत्र महाललिता त्रिपुर सुन्दरी अम्बिकादिभ्यै नमो नमः। विशेषगादीः अष्टपुष्पाञ्जल्यादीः कृत्वा ॐ भवस्य देवस्य पत्न्यै नमः। सर्वस्य देवस्य पत्न्यै नमः। भीमस्य देवस्य पत्न्यै नमः। रुद्रस्य देवस्य पत्न्यै नमः। रुद्रस्य देवस्य पत्न्यै नमः। पशुपतिर्देवस्य पत्न्यै नमः। मगधोर्देवस्य पत्न्यै नमः। इति अष्टपुष्पाञ्जलिं समर्पयामि। स्याः देवदेवस्याः देवदा शार्वभौम शार्मगिलासुर अर्धधाम कालादि महालक्ष्मी कटाक्ष प्रार्थना पूजाः अद्य नाम कृष्यादीः ध्यानं कृत्वा शान्तो भस्मासनस्थो शशिधरमकुटो पञ्चवक्त्रो त्रिनेत्रो शूलो भद्रं च खड्गो वरसमवयदां दक्षभागे वामाहनन्तो नाहूं पाशञ्च कण्ठों प्रलयवदवगो शाङ्कुशं वामभागे नानालङ्कारयुक्तो स्फटिकमणिनिभो पार्वतीशो नमामि। त्रिदलं त्रिगुणागारं त्रिनेत्रं च त्रियायुतं त्रिजन्म पापसंहारम् एकबिल्वं शिवार्पणम्। महादेव्याः अष्ट ऐश्वर्याः अधिपत्यादीः कृत्वादीः महा ऐश्वर्य ईश्वरस्वामिनः दानादीः कृत्वादीः महालक्ष्म्याः ऐश्वर्यलक्ष्मी अम्बिकाः ध्यानश्लोकम् अवतारया। ॐ नमस्ते। अग्निमेले प्रोहितं यज्ञसदेवं वृत्तजं होटाहारं कदादम विषेत्भोर्जेत्वोर्वायवस्तु वायव श्रवणाय कूर्मगे स्वमे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो हि वैश्रवणो ददातु कुबेराय वैश्रवणाय महन्तो नो अनुगृह्णन्तु तदास्तु। तस्य आलयस्याः धर्मकर्तॄणाम् उभयकर्तॄणां मनोवाञ्छादि भक्तजनादीः षण्मुखशेट्टि तिरु भक्तजनाः कावेरीपट्टण भक्तजनादीः लोकानां लोकजनानां सहकुटुम्बस्याः क्षेमस्थैर्य धैर्य वीर्य विजय आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं धन गण वस्तु वाहनादि अष्टैश्वर्य शतवर्ष आयुष अभिवृद्धि सिद्ध्यर्थं सकलकार्येषु जयप्राप्त्यर्थं सर्वापिष्टादि अनुकूलिता सिद्ध्यर्थं सुमङ्गल्यानां दीर्घ सुमङ्गल्याः सिद्ध्यर्थं तस्य तस्य गृहाणां सुमङ्गल्याः प्रार्थनादि अधिशीघ्रमेव गृहप्रवेश अनुकूलिता सिद्ध्यर्थम् अधि उन्नतादिः दम्पत्यानाम् अन्यता सिद्ध्यर्थं पौत्राणां पौत्रीणां दम्पत्यानां जीवत्सुख सन्धान प्राप्तिबलेन सिद्ध्यर्थं पौत्राणां पौत्राणां पौत्रीणां ज्ञानवैराग्य அரசாங்க உத்தியோகதா பலப்பிராப்தியர்த்தம் அஜ்ஞான நிவர்த்தியர்த்தம் ஞானவைராக்ய பரீட்சாணாம் ஜெயப்பிரதான சித்தியர்த்தம் விவாகானாம் விதீயனாம் மனோரம்ய ஜாதக அந்யுன்ய வரன் சித்தியர்த்தம் அதிசீக்கிரமே விவாக பிராப்தி பலனா சித்தியர்த்தம் சர்வ சங்கட நிவர்த்தியர்த்தம் சர்வ பாபர்மர்த்தியர்த்தம் சர்வ சாபர்மர்த்தியர்த்தம் ஜன்மாந்திரிய மாந்திரிய தோஷ நிவர்த்தியர்த்தம் சகலவித கண்திருஷ்டி தோஷ நிவர்த்தியர்த்தம் விவசாயத்வாரே உத்தியோகத்வாரே விவகாரத்வாரே அதி நியாயேன மார்கேனாதி லட்சோபன லட்சோபன கோடி கோடி லாபகர கீர்த்திகர சித்தியர்த்தம் மகாலட்சுமியாதி அஷ்டலக்ஷ்மி பரிபூர்ண கிருபாகடாட்சியேனாதி பலப்பிராப்தியர்த்தம் சர்வகாரியேஷு ஜெயப்பிராப்தியர்த்தம் இஷ்டதேவதா பாரம்பரதேவதா குலதேவதா ஆலயஸ்யாः கைங்கரிய பிராப்திபலனா சித்தியர்த்தம் சர்வாதீஹி சர்வ சத்ருநாச நிவர்த்தியர்த்தம் ஆலயஸ்ய கிரகாணாம் தஸ்ய உபய கத்ருணாः கிரகாணாः நித்யவாசின்யாः வக்ராப்ஜே பாக்யலக்ஷ்மி கரதல கமலே சர்வதா தானியலக்ஷ்மி தோர்தண்டே வீரலக்ஷ்மி ஹிருதய சரசதே பூர்ணகாருண்யலக்ஷ்மி ஜிக்வாரே சத்யலக்ஷ்மி பவத மம சதா சர்வ சாம்ராஜ லக்ஷ்மி நித்ய நிவாசினி அனுகூலிதா சித்தியர்த்தம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பிரசன்ன வெங்கடாஜலபதி சுவாமினः பரிபூர்ண கிருபாகராட்சியனதி பலப்பிராப்த்யர்த்தம் தஸ்யாः ஆலயஸ்யாः மகாதேவ்யாः பிரதான மூல விக்கிரகாதி பூங்காவன தம்பிகாः உற்சவ விக்கிரகாதீः தாண்டேஸ்வர சுவாமினः மார்க்கேண்டேஸ்வர சிவாः சிவலிங்காः பிரகாராதீः பிரகாரமூர்த்தியாः மகா நந்திகேஸ்வர சிவः பரிவாரமூர்த்தியாः மகாசீः பத்ம மகாபத்ம கார்கோடக சங்கபாலக குலிக சர்பாதீஹி சர்பாதி அனுகூலிதா சித்தியர்த்தே அஷ்டநாகாதீஹி அனுகூலிதா சித்தியர்த்தே அனுகூலிதாः பரிபூர்ண கிருபா கடாட்சியனாதி பலப்பிராப்தியர்த்தே தஸ்ய ஆலயஸ்யாः அதிசீக்கிரமே ராஜகோபுர அனுகூலிதா சித்தியர்த்தே தஸ்ய ஆலயஸ்யாः ரஜத கவச்சாதி அனுகூலிதா சித்தியர்த்தே தஸ்ய ஆலயஸ்யாः வருடே வருடே பிரம்மோற்சவ பூஜாஞ்ச காலாதீஹி மகா மயான ரதாரூடாதீஹி ரத அனுகூலிதா சித்தியர்த்தே ரத பலிபூஜாம் அனுகூலிதா சித்தியர்த்தே தஸ்ய மகாதேவி ஆலயஸ்யாः பிரதான வாகனாதீஹி மகா அசுர பூத வாகனா அனுகூலிதா சித்தியர்த்தே பெண்பூத வாகனா அனுகூலிதா சித்தியர்த்தே மகா சிம்ம வாகன அனுகூலிதா சித்தியர்த்தே அன்னபக்ஷி வாகனா அனுகூலிதா சித்தியர்த்தே மகாதேவ்யாः பிரீத்திகராதீஹி சிம்மாசனாः சிம்மவாகனாः அலங்கிருதாதீஹி பிரகார நகர உற்சவ பூஜாமனுகூலிதா சித்தியர்த்தே வருடே வருடே மகாதேவ்யாः பூங்காவனத்தம்பிகா சமேத தாண்டேஸ்வர சுவாமினः திருக்கல்யாண வைபவ பூஜாமனுகூலிதா சித்தியர்த்தே மகா அன்னதான வைபவ நிகழ்ச்சியாः அனுகூலிதா சித்தியர்த்தே மகாதேவி ஆலயஸ்யாः அதிசீக்கிரமே மடப்பள்ளி பூஜாமனுகூலிதா சித்தியர்த்தே மகாதேவ்யாः நித்திய உபசார அபிஷேக திரவிய ஸ்நானாதி அலங்கார கைங்கரிய பூஜாம் அனுகூலிதா சித்தியர்த்தே பூயா சுரமதி பவந்தோனோ மகந்தோனோ அனுகிரணந்தோ ததாஸ்து. தஸ்ய ஆலயஸ்யாः சர்வே பக்தஜனாதீஹி அன்யுன்யதா சித்தியர்த்தே சர்வ எல்லாமே அவங்கவுங்க குறைகள் எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிட்டு எல்லாருமே அந்த பூவை வந்து சுவாமி அந்த வஸ்திரத்தில் போட்டுருங்க, கீழே இருக்கிற புடவையில போட்டுருங்க.
உங்களுக்கு கிடைக்கும். பங்குனி உத்திரத்துக்கு கணவர் வீட்டுக்காரியுடைய காலை அமுக்கி விடணும், பூஜை பண்ணணும். அப்ப லட்சுமி கடாட்சி அவங்களுக்கு தொழில் அபிவிருத்தி ஆகும். பங்குனி உத்திரத்துக்கு ஒரு நாள் தான். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளா முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள் உங்க டியூட்டி.
காதுல விழல, இன்னும் ஒரு முறை ஆயிட்டு தினம்.
தினப்படி நீங்க தான் செய்யணுங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல அறு முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள் உங்க டியூட்டி, ஒரு நாள் அவர் டியூட்டி.
முன்னூத்தி அறுபத்தி நாலு நீங்க அமுத்துனா கூட சம்மதமேன்றாரு சாமி.
ஏன்னா இது வந்துக்கா ஏன் சொல்றாங்க அப்படின்னா, இதுல நிறைய உண்மைகள் வந்து மறைக்கப்பட்டது, தெரியாம யாருக்கும் நாலேஜ் இல்லாம அவங்க கடந்து வந்துட்டாங்க நிறைய காலங்களை. கிடைக்கக்கூடிய காலங்கள் குறுகிய காலமா இருந்தாலும் அந்த நேரங்களை பயன்படுத்திக்கோங்க. எல்லாருக்கும் நான் சாப்பிட்டா சரி, அது உங்களுக்கு ஆகாதா, நீங்களும் சாப்பிடுங்கன்னு தான். எனக்கு நல்லா இருக்கு, அனுபவ ரீதியா நான் பட்டிருக்கேன், நீங்களும் அது பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஓம் புஷ்பம் ஹிருதாஹ புஷ்பவாஹான் பிரதாவாஹான் ரிஷபஹான் பவதீஹ சந்திரமாவாஹம் புஷ்பம் புஷ்பவாம் பிரதாவாஹான் ரிஷபான் பவதீஹ ये एवं वेद योपामायतनं भेद आयतनभान् भवतीः नक्षत्राणि वा अपामायतनो आयतनभान् भवति। ये एवं वेद योपामायतनं भेद आयतनभान् भवतीः। महादेवी अम्बिकाय नमः, महालक्ष्मी नमः, अष्टलक्ष्मी नमः, नवलक्ष्मी नमः, धान्यलक्ष्मी नमः, अष्ट ऐश्वर्याः महालक्ष्मी रूपिण्यै नमो नमः। அநேக கோடி கோடி பிரார்த்தனாதி பதாரவிந்தார்ப்பணமஸ்து. நான் கரெக்டா பிடிக்கிற மாதிரி லட்சுமி.
லட்சுமியை பாருங்க, போட்டுக்கா. லட்சுமியை பாருங்க, தட்டுக்கிற லட்சுமியை பாருப்பா.
பார்த்துன்னு தானே இருக்கிறேன்,
ஆ காது கேட்கலையா?
பார்த்துன்னு தான் இருக்கிறேன்.
இப்பதான் கரெக்டா வச்சிருக்கேன், அதனால. கௌரிம் மிமாய தலிலானி தக்கத்தே பதே பதே சரஸ்வதேஹ அஷ்டாவதி நவ மங்களே மங்களாதாரே மங்கல்ய மங்கள மங்களே மங்களாஹார மங்களே. ராதாதேவாய சகஸ்ராட்சரமணமேர்பவன்ன மகாதேவியாய மங்களः ஆனந்தஜோதிம் மங்களः.
சொன்னாரு.
பிரகிருத்தானி தானி தானி நட்சந்தே பிரதட்சிண பதே பதே.
நான் ஒரே தடவை சுத்தரமா பதினொன்னு நினைச்சுக்கோன்னுட்டேன்.
உப்பு உணர்ச்சி வேகத்துல பதினொன்னு மூணு போதும். ஆமாதான் அம்மா, நான் ஒண்ணு சுத்தினா பதினொன்னு மூணு மணி போனது. அந்த அம்மா ஒண்ணு
அந்த அம்மா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இப்படி சுத்துறாங்க, இப்படி சுத்த சொல்லுங்க.
அப்படி இல்லை, இப்படி சுத்தணும். ஏய், இப்படி சுத்தணுமா?
சரி ஏப்பா எல்லாம் வாங்கின்னு வாங்க. இப்படி
ஏ ஃபர்ஸ்ட் இருந்து வா, ஃபர்ஸ்ட் இருந்து வா, ஃபர்ஸ்ட் இருந்து வா.
தங்கம் தங்கம் தங்கம், நீ இப்படி நின்னுக்க தங்கம். இல்லை நீ மச்சான் இங்கே வந்த பிள்ளை கொடுத்துரு மச்சான்.
மாத
நீ
ஆமாம்மா. எப்ப இங்க வந்தா போடுப்பா.
நீ இப்படி வாப்பா.
மழை வருது வா,
ஆமா ஈரமாம்மா பார்த்து காலை
மழை வருது.
இல்லை வழுக்கல மச்சான், வழுக்கல மச்சான். இது கொஞ்சம் கம்மியாக விடு, ஏன்னா ஆளுங்கிறாங்க. ஆ அவ்வளோ அவ்வளோ விடு.
என்னது இது?
தேங்காய் சாதம்
தேங்காய் சாதம். ஏய் மலையில் ஆடாத பட்ட என்ன மலையில் தண்ணியில் ஆடினா
மச்சான். மச்சான் விடு மச்சான், விடு.
வாமா வாமா வாமா
அதெல்லாம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அமுச்சு விடு, நீ நீ அமுச்சு விடு.
வாத்தா மூடி தர்றேன். மூடி அது மூடி வச்சுக்கிறேன். ஒரு அடி ஒண்ணு டேய்,
விஜய் விஜய் பாரு, மாதுக்கு மட்டும் போட்டுரு.
ஒட்டடி தான் விடுங்க.
ஏன்னா கடையில் போ பொழுது நிற்க நிற்கிருவான். போ போ, அம்மா போறா போற, போ ஓடு, போ போ போ.
வாங்கினா
பெருமை இங்க வா.
ஏய் இங்கெல்லாம் ஏன்னா அது எல்லாருக்கும் வரணும் மச்சான், அதுக்காக தப்பா எடுத்து போறேன்.
இல்ல இல்ல மாமா, தப்பு போயிடுறான்.
இல்லை மச்சான், அது அளவுக்கு சொல்றேன்.
என்ன மழை வருது குட்டி, காய்ச்சல் வந்துருக்கணும். பாட்டு பாடணும். நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்துடும் டிவியில்.
எங்க காட்டுங்க
அதான் இப்போ போயிடுச்சு, அது டெல்லிக்கு போயின்னுக்குது.
அம்மா, அது எப்படிம்மா எடுத்து போறதா? மழை வேற ஜோரா இருக்குது.
இல்லை இல்லை தூரம் தான் போயிடலாம் போகிறவங்களா இருந்தால்.
இல்லை சாப்பாடு நினைஞ்சு போயிடும், அது ஒரு மாதிரி ஆயிடும்.
ஆ
ஏப்பா இல்ல தேங்காய் சாதம் மட்டும் போட்டு.
தேங்காய் சாதம், புளி சாதம், பாயாசம், பாயாசம், பூந்தி பாயாசமாவா?
சரி மச்சான், மச்சான் அளவு தக்காளி சாதம் தானே முடியும். ஆமா
ம் பார்த்து பார்த்து
எசம்மா முடியலையா?
வா ராஜி, வா வா, முதல்ல சாமி பாரு, அப்புறமேட்டு வா. போய் சாமி பார்த்துட்டு வாப்பா.
பேக்கி.
செய்யும்போது எடுத்து வச்சிட்டேன்.
ம்.
பிரசாதம் கொடுத்ததே இந்த மாதிரி தட்டு அஞ்சாறு தட்டுக்கு தட்டு காலி பண்ணலாம்.
உட்காரு சேர்ல.
நீ வாங்கிக்க தானே மாமா?
இந்த ராஜா.